அனைவருக்குமே வணக்கம். அனைவருக்குமே இனிய சித்திரை புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வருடம் அனைவருக்கும் நல்ல வருடமாக அமையணும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாருமே நிறைவேணும் என நிறைவேற வேண்டும் என பார்த்தீங்கன்னா இறைவனை பிரார்த்தித்துக் கொள்வதோடு இந்த புத்தாண்டு நாளில் Nallur கந்தசுவாமி வள்ளி தெய்வானை சமேதராக மயில் மீது வந்து அருட்காட்சி தருகின்ற அந்த காட்சிகளை வந்து இப்பொழுது நீங்கள் இந்த காணொலியூடாக பார்க்கலாம்.
தமிழர்களை பொறுத்தவரையில் சித்திரை மாதத்தில் வரக்கூடிய முதலாம் திகதி, அதாவது தமிழுக்கு வரக்கூடிய முதலாம் திகதி புது வருட பிறப்பாக கொண்டாடப்படுவது வழமை. இந்த வருடமும் இன்றைய நாள் அந்த புது வருட பிறப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆரம்பமாகின்றது. தமிழை பொறுத்தவரையில் Nallur கந்த சுவாமி ஆலயத்தில் நிற்கிறோம். யாழ்ப்பாணம் வரலாற்று சிறப்புமிக்க Nallur கந்த சுவாமி ஆலயத்தில் புது வருட தினத்தில் அன்று காலையில் ஆறு நாற்பத்தைந்து மணி அளவில் வசந்த மண்ட பூஜைகள் இடம்பெற்று அதனைத் தொடர்ந்து சுவாமி வெளிவீதி வலம் வர்ற அந்த நிகழ்வு வந்து வெகு சிறப்பாக வந்து இந்த இடத்துல இடம்பெறும். ஆயிரக்கணக்கான அடியவர்கள் இந்த இடத்துல அந்த நிகழ்வில் வந்து கலந்து கொள்றது வந்து வழமையாக இருக்கின்ற ஒரு சிறப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும், வெளியால் அடியவர்களுடைய செயற்பாடுகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட இப்போ உள்ளுக்கு பூஜை எல்லாமே நிறைவடைந்து சுவாமி வந்து உள்வீதி வலம் வந்து கொண்டிருக்கின்ற அந்த காட்சியில் வந்து நீங்கள் இப்போ பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். Nallur கந்த சுவாமி ஆலயத்தினுடைய கோபுரம் தனிச்சிறப்பு வாய்ந்தது, ஒரு அடையாளமாகவே விளங்கக்கூடியது. சூரிய ஒளியில் பார்த்தீங்கன்னா அது தங்கம் ஜொலிப்பது போல் அந்த கோபுரத்தில் இருக்கக்கூடிய சிற்பங்கள் ஜொலித்து கொண்டிருப்பதை நீங்கள் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சுவாமி வெளிவீதி வலம் வருகிறார். அந்த வாயில் பொதியால் வெளியால் வருகிற அந்த காட்சியை நீங்கள் பார்க்கலாம். அலங்காரா நல்லூரா என்று பார்த்தீங்கன்னா மேலே அந்த இடத்திலே வாயில் பகுதியில் வாசகம் குறிக்கப்பட்டிருக்கின்றது. சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு விடயம். பூக்கள் தூவப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டு சுவாமி வெளியாலே வந்து கொண்டிருக்கின்ற அந்த காட்சி அற்புதமாக அந்த அழகான மயில் மீது ஏறி முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை சமேதராக முருகப்பெருமானுடைய தங்கவேல் அங்கே வலம் வந்து கொண்டிருக்கின்ற அந்த காட்சியை நீங்கள் பார்க்கலாம். புது வருட பிறப்பில் வந்து இந்த காட்சியை கண்ணூடாக பார்ப்பவர்கள் சிறப்பு வாய்ந்ததாக அமைந்திருக்கும் அந்த நாட்கள். ஏனென்றால் இந்த காட்சி வந்து தினமும் இடம்பெறாத காட்சிகள். ஆலயத்தினுடைய உற்சவ காலங்களில் அதிகமாக சுவாமி ஒளிவீதி வலம் வந்தாலும் மற்ற நாட்களில் சுவாமி வலம் பெறுவது என்பது பார்த்திங்கன்னா மிகவும் குறைவாகவே இருக்கும். உள்வீதியிலாம் அதிகமாக சுவாமி வலம் பெறுவது எல்லாமே இடம்பெறும். அந்த வகையில் இந்த வருடப்பிறப்பான நாள் நாங்கள் இந்த காட்சி இந்த தரிசனம் பெறுவது என்பது ஒரு கொடுத்து வைக்கக்கூடிய ஒரு செயலாகத்தான் இருக்கின்றது.
இன்றைய தினம் முருகப்பெருமானுக்கு அணிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த மாலைகள் அலங்கரிக்கப்பட்டிருக்கக்கூடிய விதம் ஒரு வித்தியாசமாக இருக்கும். காரணம் பார்த்தீங்கன்னா சிவப்பு நீலம் என இந்த இதுவரையுமே இப்படியான வர்ணத்தில் வந்து வரவில்லை, முருகப்பெருமான் அலங்காரத்தோட வரையில்லை என்று சொல்லக்கூடிய அளவில் இருக்குது. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த வருட பிறப்பின் பொழுது அந்த வருடம் பிறப்பது ஒரு நிறத்தில் இந்த வருடம் பிறக்கும் அந்த ஆடைகள் தான் அணிய வேண்டும் என்று சொல்வார்கள். அந்த வகையில் சிவப்பு நீலம் கலந்த ஆடைகள் தான் பார்த்தீங்கன்னா அந்த நிறங்களில் அந்த வர்ணங்களில் தான் இந்த முறை வருடப்பிறப்பு ஆடை வந்து அணிய வேண்டும் என்ற அந்த க கணிப்புகளின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் முருகப்பெருமானுக்கு கூட அந்த அலங்காரங்கள் அந்த நிறங்களிலேயே சிவப்பு நீலம் போன்ற வர்ணங்கள் அந்த அலங்காரங்களும் செய்யப்பட்டிருக்கிறத இங்கு சிறப்பாக பார்க்கப்படுகின்றது. முருகன் திருவீதி வலம் வருகிற இந்த அழகிய காட்சியை முருகப்பெருமானுடைய ஒரு அழகிய பாடலோடு இணைந்து பாருங்கள், மிகவும் அற்புதமாக இருக்கும்.
Nallur இல் ஆட்சி புரியும் கந்தா கந்தா, எல்லார்க்கு எல்லாம் தருவாயையா. திருக்கோலம் காண வந்தேன் கந்தா கந்தா, தவ கோலம் கலைப்பாயந்தன் ஐயா. முருகா முருகா என்றால் வருவான் வருவானை என் உருவும் என் மனம் கண்டே அருள்வான் பன்னிருகையன், அருள்வான் பன்னிருகையன். திமித்ததோ கனதிமித்ததோ திமித்ததோம் தத்தித்தோம் என குதித்தாடும் முத்துக்குமரன் திகட்டாத இன்ப தமிழை கொடுப்பானே சக்தி குமரன். விடம் உண்ட கண்டன் மகனே படை வீடு கொண்ட குகனே, இடம்பலம் நாயகியுடனே நடம்புரி நல்லை பவனே, இடர் வந்த போதில் என்னை உடன் காக்க வருவாயையா, தடை நீக்கி அருள்வாயையா கடம்பனே நல்லை கந்தா.
மனத்துறை நல்லை கந்தா, மனத்துயர் தீர்ப்பாய் ஐயா, உன்னை காண வந்தேன் ஐயா, அனைத்தனை காப்பாய் ஐயா. நாவார உன் புகழ் பாடி நாதா உன்னை நாளும் தொழுதேன், காதோரம் சொல்வாய் ஐயா ஓம் என்னும் பிரணவ பொருளை. பாதாரவிந்தம் பணிந்தேன் மூதான நல்லை கந்தா, ஆதாரம் நீதானையா அலங்கார கந்தாவாவா, ஆதாரம் நீதானையா அலங்கார கந்தாவாவா. ஆ நல்லூரில் ஆட்சி புரியும் கந்தா கந்தா, எல்லார்க்கு எல்லாம் தருவாயையா. திருக்கோலம் காண வந்தேன் கந்தா கந்தா, தவக்கோலம் கலைப்பாயந்தன் ஐயா. முருகா முருகா என்றால் வருவான் வருவானை என் உருகும் என் மனம் கண்டே அருள்வான் பன்னிருகையன், அருள்வான் பன்னிருகையன்.